ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ரவா, சம்பா ரவை, வெள்ளை ரவா, சேமியா இதெல்லாம் நம்ம வந்து மாசம் மாசம் வாங்கி வச்சுப்போம். இப்போ அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது நம்ம அந்த மாசத்துலேயே நம்ம வந்து உடனே அதை யூஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து வண்டு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாசம் வாங்கிட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, அதை யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிருந்தோம்னா அதுல வந்து ஒரு மாசம் ஆனதுக்கு அப்புறம் வண்டு வரும். நம்ம அப்படியே பாக்கெட்லேயே வச்சிருந்தா கூட வண்டு இதுல வண்டு வந்துடும். அந்த மாதிரி வண்டு வராம இருக்கிறதுக்கு இதை என்ன செய்யணும், நம்ம வறுத்து வச்சுக்கணும். சம்பா ரவையா இருந்தாலும் சரி, வெள்ளை ரவை, சேமியாவும் வண்டு கொஞ்ச நாள் இருந்துச்சுன்னா ஒரு மாசத்துக்கு மேல இருந்தா அதுல கூட வண்டு வந்துருது. இப்போ இதெல்லாம் என்ன செய்யலாம், நம்ம வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து ஒரு பாட்டில்ல கொட்டி வச்சுக்கிட்டோம்னா இதுல வந்து நமக்கு வண்டு வராம இருக்கும். ரவா இந்த அளவு நல்லா வறுத்ததும் எடுத்து ஒரு பாட்டில் ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலையோ ஒரு டப்பாலையோ கொட்டி வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம உப்புமா செய்யும் போது, சாதாரணமா நம்ம உப்புமா செய்யும் போது இந்த வறுத்த ரவாவை வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நம்ம வதக்குவோம். பச்சை மிளகாய் இஞ்சி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த எவ்வளவு தேவையோ, நம்ம உப்புமாக்கு எவ்வளவு தேவையோ அதை வந்து அளவு எடுத்து நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்கின எண்ணெயில போட்டு வெங்காயம் தக்காளியோட சேர்த்து இந்த ரவாவை போட்டு நல்லா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிடணும். வறுத்துட்டு நம்ம வந்து சுடு தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த ரவால ஊற்றி உப்பு போட்டு நம்ம உப்புமா செஞ்சோம்னா உப்புமா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சாதாரணமா செய்யறதை விட இந்த மாதிரி நம்ம எண்ணெயில வெங்காயம் தக்காளியோட வறுத்து நம்ம உப்புமா செஞ்சோம்னா உப்புமா நல்லா இருக்கும். அந்த மாதிரி நம்ம ரேஷன்ல வாங்குற துவரம் பருப்பும் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா அதுலயும் வண்டு வந்துடும். அதையும் நம்ம லேசா வறுத்துக்கணும். ரொம்ப சிவக்கெல்லாம் வரக்கூடாது. வானலை நல்லா சூடாக்கிட்டு லேசா வறுத்துக்கணும். இப்படி கையில தொட்டா துவரம் பருப்பு கொஞ்சம் சூடு ஏறுற மாதிரி லேசா வறுத்துட்டு நம்ம டப்பால எடுத்து வச்சுட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு வண்டு பிடிக்காம இருக்கும். இல்லைன்னா பருப்பு கொஞ்ச நாள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாயிடும். நம்ம கடையில வாங்குற துவரம் பருப்பா இருந்தாலும் சரி, ஒரு மாசத்துக்கு மேல வச்சிருந்தோம்னா அதையுமே நம்ம லேசா வறுத்து வச்சுக்கலாம். கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். லேசா வறுத்து எடுத்து வச்சுக்கணும். கடலப்பருப்புலாம் நம்ம வேற எதுக்காச்சும் கூட ஊற வைப்போம். அதனால வந்து லேசா சூடு ஏறுற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்ப நம்ம வந்து கொண்டக்கடலை எல்லாம் கூட பூச்சி வந்துடும், வண்டு வந்துடும். அதுக்கெல்லாம் என்ன செய்யணும், இதை மாதிரி நம்ம காஞ்ச வேப்பலை அதை வந்து இதுல போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி காஞ்ச வேப்பலையில போட்டு வச்சுட்டோம்னா அடியில வர மாதிரி நல்லா குலுக்கிட்டு அந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா நமக்கு அதுல வண்டு வராம இருக்கும். பச்சை பட்டாணி, இப்போ பச்சை பட்டாணி சீக்கிரமா வண்டு வந்துடும். இப்போ இது மாதிரி நம்ம காஞ்ச வேப்பலையை போட்டுட்டோம்னா வண்டு வராம இருக்கும்.
அது மாதிரி அரிசி, ரேஷன் அரிசி, சாப்பாட்டு அரிசி எதா இருந்தாலுமே நம்ம நல்லா வேப்பிலையை காய வச்சுட்டு அதுல போட்டுக்கணும். பச்சை கருவேப்பிலை, கச்சை வேப்பிலையை போடக்கூடாது. நல்லா காஞ்சதும் அந்த வேப்பிலையை நம்ம போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டோம்னா நமக்கு வண்டு பிடிக்காம இருக்கும். அடுத்தது இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பால நம்ம ஏதாச்சும் வாங்குவோம். இப்போ இது வந்து நெய் வாங்கின டப்பா. அந்த மாதிரி வேற ஏதாவது பிளாஸ்டிக் டப்பால அந்த என்ன வாங்குறோமோ அதோட பேரோட ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். இப்போ அந்த ஸ்டிக்கர்லாம் நமக்கு இதுல இருந்து சில சமயம் தண்ணியில ஊற வச்சு கழுவுனா கூட வராது. சில பாட்டில்ல, பிளாஸ்டிக் பாட்டில்ல இருக்க சில இதெல்லாம் வராது, பிச்சு எடுத்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி அப்படியே என்னதான் பிச்சு எடுத்தா கூட இந்த மாதிரி லேசா ஒட்டிட்டு இருக்கும். இப்போ இதுக்கு என்ன செய்யலாம், நம்ம எண்ணெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயை நம்ம இந்த ஸ்டிக்கர் மேல நல்லா அப்படியே நல்லா தடவி விட்டுறணும். இப்போ ஸ்டிக்கர் இருக்கிற இடத்துல எல்லாம் இதை நம்ம ஃபுல்லா எண்ணெயை நல்லா தடவி விட்டுறணும். இப்போ இந்த பாட்டில் வந்து நம்ம ஏதாவது கொட்டி வைக்கலாம். கழுவிட்டு இந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டோம்னா ஏதாவது நம்ம மளிகை ஜாமான் கொட்டி வைக்கலாம். இப்போ இது எண்ணெய் ஊற தண்ணியில நல்லா ஊற வச்சா கூட இதை தேய்ச்சி கழுவும் போது இது வரல. இப்போ இந்த மாதிரி எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை தடவிட்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிருக்கணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கரை அப்படி சுரண்டனோம்னா தேய்ச்சி அப்படியே வந்துடும். இந்த மாதிரி பிச்சுட்டு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே தேய்ச்சி கழுவிக்கலாம். சோப்பு போட்டு கூட தேய்ச்சி கழுவிக்கலாம். இல்லைன்னா இப்படி தொடச்சாலே, பாட்டில் முன்னாடி கழுவி இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு துணி போட்டு தொடச்சாலே. அடுத்தது கேஸ்கெட்டு. இது வந்து நம்ம வந்து என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் இல்லை தண்ணியில போட்டு வச்சிருந்தா கூட சீக்கிரமா இது வந்து வீணா போயிடுது நமக்கு. அந்த மாதிரி வீணா போகாத இருக்கிறதுக்கு நம்ம வந்து சாதமோ பருப்பு இல்லை வேற ஏதாவது வைக்கும் போது நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ற ஆயில் ஏதாச்சும் இதுல வந்து நம்ம கொஞ்சமா அப்படியே ஃபுல்லா இதுல தடவிக்கணும். கையில எடுத்துட்டு இது ஃபுல்லா இது மாதிரி தடவிடணும். இந்த மாதிரி தடவிடணும் ஃபுல்லா. இது உள்ள எல்லாம் போற மாதிரி இந்த மாதிரி தடவிடணும். தடவிட்டு இதை நம்ம வந்து அடுப்புல சாதம் பருப்பு இது மாதிரி வைக்கும் போது நம்ம இதை போட்டுட்டு மூடி மேல இதை போட்டுட்டு வச்சோம்னா இது வந்து நமக்கு வந்து வெளியில வராது. சாதமோ அந்த தண்ணி பருப்பு இதெல்லாம் நமக்கு வந்து அந்த விசில் வழியா வெளியில அடிக்கும். அந்த மாதிரி அடிக்காம இருக்கும். கேஸ் கட்டும் சீக்கிரம் வீணா போகாத இருக்கும். அடுத்தது ஒரு பாத்திரத்துல பாலை வச்சுட்டு 1 லிட்டர் அளவுக்கு பால் வச்சுட்டு இதை நல்லா காய்ச்சணும். பால் நல்லா கொதிச்சதும் ஒரு லெமன்ல பாதிய அதுல ஒரு 4-5 சொட்டு இந்த பால்ல விடணும். விட்டுட்டு அது பால் திரிஞ்சதும் வடிகட்டிக்கணும். பால் திரிஞ்சதும் அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு நம்ம வடிகட்டுறதுல அதை ஊத்தி அந்த பாலை வடிகட்டணும். அது திரி திரியா இருக்கிறத வடிகட்டிட்டு அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி அலசிடணும். இப்ப நம்ம லெமன் ஊத்துன அந்த புளிப்பு இல்லாம நம்ம வந்து அதை பாலை அலசி எடுத்துடணும். அந்த திரிஞ்சதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா புழிஞ்சிடணும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பால் திரிஞ்ச பாலை இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு காட்டன் கிளாத் போட்டு புழிஞ்சு எடுத்து வச்சிடணும். இப்போ இந்த திரிஞ்ச பாலை ஒரு பிளேட்ல கொட்டிக்கணும். இப்போ இந்த பாலை நல்லா பிசைஞ்சு விடணும். திரி திரியா இருக்க பாலை நல்லா இப்படி தட்டில் வச்சு இப்படி நல்லா நம்ம கையால் இப்படி நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். கட்டி கட்டியா இல்லாமல் நல்லா பிசையணும். இப்படி மேலே மேலே எடுத்து விட்டு கட்டியா இல்லாமல் நல்லா பிசையணும். இப்படி இந்த தட்டில் இப்படி தேய்ச்சி விடணும். கட்டி கட்டியா இல்லாமல் இருக்கிறது நல்லா மாவு மாதிரி நல்லா பிசையணும். இப்போ இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மைதா மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எல்லாத்தையும் உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது ஒரு பாத்திரத்துல சர்க்கரை போட்டுக்கணும். இப்போ நம்ம 1 லிட்டர் பால் எடுத்து திரி அந்த மாதிரி திரிய வச்சிருந்தோம்னா அதுக்கு 250 கிராம் சர்க்கரை ஒரு பாத்திரத்துல எடுத்து போட்டுட்டு தண்ணி, சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த சர்க்கரையை நல்லா கரையணும்.
இப்போ பாவு நல்லா கரைஞ்சதும் நம்ம குலோப் ஜாமுன்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பாவு எடுத்துக்கணும். அந்த பாத்திரம் எடுத்துக்கிட்டு கொஞ்சமா ஏலக்காய் தூள் போட்டுக்கணும். இப்போ அடுப்பை சிம்ல வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சிருக்க இந்த பாலை இதில் போட்டுக்கணும். அடுப்பை சிம்ல வச்சுக்கணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது மாதிரி நம்ம போட்டதும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடணும். இப்போ நல்லா சர்க்கரை பாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இப்போ பால் வந்து திக்கான பாலாக இருந்தால் நமக்கு கொஞ்சம் நிறைய வரும். 1 லிட்டர் பாலாக இருந்தாக்கா நமக்கு கொஞ்சம் நிறைய வரும். இல்லை கொஞ்சம் தண்ணி பாலாக இருந்துச்சுன்னா வந்து நமக்கு கம்மியாக தான் வரும். நம்ம அந்த பாலை வந்து திரிச்சு எடுக்கும் போது கம்மியாக தான் வரும். இப்போ இது வந்து நேற்று செஞ்சது, நான் மறுநாள் தான் வீடியோ எடுக்கிறேன். உடையாம அப்படியே இருக்கு. நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசா கூட உருட்டி போட்டுக்கலாம். இப்போ இது மேலே பாதாமோ பிஸ்தாவோ ஏதாவது அப்படியே சீவி போட்டுக்கலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.